ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோடில் ஒரு வழியாக நிலா ஆரம்பித்த இந்த டிவோர்ஸ் பிரச்சனை, அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ளே நடந்த ஃபேக் கல்யாணம், இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்தது. இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சு இப்போ அவங்க அதை அக்செப்டும் பண்ணிக்கிட்டாங்க. அதோடவே இப்போ வாழவும் பழகிட்டாங்க. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஹாப்பியாக இருக்கதோட முடிஞ்சது. இப்போ நிலாவும் இந்த குடும்பத்தில் ஒரு பெண்ணாகவே அவங்க மாறிட்டாங்க. இங்கே யாருக்கு என்ன நடந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் நிலா தான் முன்னாடி நின்று பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு நிலாவுக்கு இந்த குடும்பத்து மேலே அக்கறை இருக்குது. எல்லோருமே இந்த டிவோர்ஸ் பிரச்சனை ஆரம்பிக்கையுமே நிலா வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்கன்னே முடிவு பண்ணாங்க. அதனால் நிலா நம்மளை விட்டுட்டு எப்போனாலும் போயிடலாங்கிற ஒரு தவிப்போடே இருந்தாங்க. ஆனால் நிலாவும் நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே தான் பல்லவன் முகத்திலே சிரிப்பே பார்க்க முடிஞ்சது. இப்போ நிலாவுக்கு என்ன தோணியிருக்கு அப்படின்னா, சேரன் அண்ணா ரொம்ப நாளாகவே தனியாக இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு துணை இருந்தால், அவங்களுக்குன்னு ஒரு கல்யாணம் ஆகியிருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும்ல அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த யோசனையை பல்லவன் பாண்டியன் சோழன் கிட்டேயும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அண்ணனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுவோமே அப்படின்னு. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, நாங்கள் இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே நாங்கள் பொண்ணு பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். நிறைய புரோக்கர் வருவாங்க, ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க, அங்கே எங்களையும் உட்கார வச்சு வெயிட் பண்ண வச்சு பார்ப்பாங்க. ஆனாலுமே எங்கேயுமே எங்களுக்கு செட் ஆகலை. ஒன்று எங்கள் வீடை பார்த்து வேணான்றுவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு குறை சொல்லி எங்களை வேண்டான்னே சொல்லுவாங்க. நாங்களும் அது வேண்டான்னு முடிவு பண்ணி தான் அண்ணனுக்கு கல்யாணமே நாங்கள் பண்ணலை. சரி எப்போயோ நடக்கும்போது நடக்கட்டுங்கிற மாதிரி விட்டுட்டோம் அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, இந்த மேரேஜ் புரோக்கர் மூலியமாக பார்க்குறது, அப்புறம் ஃபோட்டோ வச்சு பார்க்குறது எல்லாமே கொஞ்சம் பழைய கான்செப்ட் தான். நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. அண்ணனுக்கு வேணும்னா மேட்ரிமோனியில் பதிஞ்சு வைக்கலாமா? ஏன்னா அப்படி பண்ணுனா நிறைய பேருக்கு கல்யாணம் நடந்திருக்குது. நம்மளும் நம்ம அண்ணனுக்கு அந்த மாதிரி அப்லோட் பண்ணுவோமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு எல்லோருமே எல்லாமே உங்களோட இஷ்டம்தான் அண்ணி, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலாவும் அண்ணனோட ஃபோட்டோ எடுத்து அவங்களோட செல்லில் வச்சு என்னென்ன நேம் என்ன, அதுக்கப்புறம் வயசு என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே போட்டு அப்லோட் பண்ணிட்டாங்க. அதுக்கு பேமெண்ட்டும் நம்மளோட சோழன் தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு கல்யாண வேலை இங்கே நடந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே சேரனும் வராங்க. வந்த உடனே எல்லாரும் அவங்கள பிடிச்சி உட்கார வச்சு, அண்ணா நீ சொல்லுங்கண்ணா, உங்களுக்கு எந்த மாதிரியான பொண்ணு வேணும், அதாவது உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சேரன் அண்ணா எனக்கு அப்படி எதுவுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நிலா பல்லவன் எல்லாருமே சேர்ந்து, அது எப்படி எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி சொல்ல வைக்கிறாங்க. அப்புறம் சேரன் அண்ணாவும் உட்காந்து அமைதியாக சொல்கிறாங்க, ஆமாம், எனக்கு ஒரு சில எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதாவது பொண்ணுக்கு நீளமாக முடி இருக்கணும், அதுக்கப்புறம் பொண்ணு அழகாக இருக்கணும், அதுக்கப்புறம் நான் என்னை புரிஞ்சு நடந்துக்கணுங்கிற மாதிரி நிறைய சொல்கிறாங்களா. உடனே சோழனும் பல்லவன் எல்லாருமே கலாய்க்கிறாங்க. அண்ணே எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை இல்லை சொல்லிட்டு இவ்வளோ நீளமாக போய்கிட்டு இருக்கே லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. எல்லாருமே ஒரு சந்தோஷமாக இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இவங்களோட குடும்பத்தில் அடுத்தும் ஒரு உறவு ஆட் ஆக போகுது அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனாலும் நம்மளோட சேரனோட மனசில் கார்த்திகா தான் இன்னும் இருக்கிறாங்கன்னு தோணுது. ஏன்னா அவங்க தான் இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க சொல்கிற எல்லா எக்ஸ்பெக்டேஷனும் அவங்கக்கிட்ட இருக்குது. இவங்க அவங்கள மனசில் வச்சுட்டு தான் இதெல்லாம் சொன்னாங்களா என்னன்னு நமக்கு புரியலை. அதே மாதிரி நிலா இவங்களுக்கு பொண்ணு பார்த்த காரணமே கார்த்திகாவுக்கு அங்கே கல்யாணம் நடக்க போகுது, அதே நேரத்தில் சேரன் அண்ணாவுக்கும் நடக்கட்டுமே, ஏன் இவங்க ஃபீல் பண்ணி அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.